அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழிகாட்டும் ஜோதிடர் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் ஒரு பெண் ஜாதகத்தை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். ஆக ஒரு பெண் ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரக இணைவுகள் இருந்தால் அந்த பெண்ணுக்கு எந்த மாதிரியான கணவர் வருவார், தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய சுக துக்கங்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெள்ள தெளிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். அடுத்து வருகின்ற பதிவிலும் பார்க்க இருக்கிறோம். ஆக லக்னத்தில் சுக்கிரன் இருந்து நான்காம் இடத்தில் குரு இருந்தால், பர்டிகுலராக ஒரு பெண் ஜாதகத்தில் லக்னம் எதுவாக வேண்டுமானாலும் இருந்து நான்காம் இடத்தில் குரு இருந்து, லக்னத்தில் சுக்கிரன் இருக்கணும், அதற்கு நான்காம் இடத்துல குரு இருக்கணும். ஆக இருந்தால் நிச்சயமாக ஒரு உயர்ந்த இடத்தில் இருந்து கணவர் வருவார் அல்லது உயர்ந்த நிலைக்கு சென்று விடுவார். கிட்டத்தட்ட ஒரு பெரிய லெவலில் இருப்பாங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி.